Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4/3/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். நேற்று சூப்பராக கிளப்பியிருந்தோம் ஒரு கலப்பு. இன்றைக்கி அதே மாதிரி நல்ல ஒரு கிளப்பு இன்றைக்கும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா போதும். நேற்று மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறேன். ரெண்டே நம்பர் கொடுக்குறேன். அந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயே வச்சு முயற்சி பண்ணி பாருங்கள். அதிகமாக நீங்கள் நம்பர் வைக்கவே வேண்டாம், சரிங்க? ரெண்டே நம்பர் தரேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அடித்து பிடிச்சி உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரை கொண்டு வந்து கொடுக்குறேன். அது என்ன நம்பருங்க தெளிவாக சொல்லிடுறேன். அதை நீங்கள் வச்சு நீங்கள் எப்படியாச்சும் வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நாளைக்கு இதை தாண்டி ஒரு நம்பர் வராது அப்படிங்கிற ஒரு கோப்பில் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவே போதும், எனக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 922ன்னு கொடுத்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 804, அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 457, சரிங்களா? இன்றைக்கி அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 575, சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஒரு விஷயம், ஒரு வேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னு எடுங்க. ஏன்னா கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா 922ன்னு கொடுத்துட்டாங்க, அது வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி கொஞ்சம் வித்தியாசமாக ஆடிருந்தாங்க. 4 5 7 5 ஆடிருந்தாங்க, 577ன்னு ஆடிருந்தாங்க. அது போக இந்த மாதத்தில் வந்து நமக்கு அக்ஷயா கம்பெனி, இது ஸ்ரீசக்தி கம்பெனி இப்போ தான் வருது நமக்கு. கிட்டத்தட்ட 6 நாள் கழிச்சு இப்போ தான் வருது. போன வாட்டி நமக்கு ஸ்ரீசக்தி அப்போ 25ஆம் தேதி கொடுத்தாங்களா? ஆமாம், 25ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. 25ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க ஸ்ரீசக்தி. அதுக்கப்புறம் நமக்கு இப்போ தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி 092 இதெல்லாம் பிப்ரவரியில் கொடுத்தது. 612, 890, 575, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டிருக்கேன். எனக்கு வந்து இதில் ஒரு விஷயம் இப்போயே சொல்லிடுறேன். எனக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து எந்த பெண்டிங் நம்பரும் கிடைக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பெண்டிங் நம்பர் பேஸே கிடைக்கல இன்றைக்கி. எனக்கு வந்து கிடைச்ச நம்பர் எல்லாமே ஆல்ரெடி ஏற்கனவே வச்சு தேஞ்ச நம்பர் தான் இன்றைக்கி கிடச்சிருக்கே தவிர எனக்கு தெரிஞ்சு பெண்டிங் நம்பர் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. பார்க்கலாம். எனக்கு இல்லை வந்த நம்பர் தான் வந்திருக்கு. வந்த நம்பர் தான் திரும்ப கொடுக்க போகிறோம், வந்திருக்குது. பட் அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும்னு நினைக்கிற நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் கிடையாது. அதை நம்ம இப்போயே ஓப்பனாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுங்க. நீங்கள் பெண்டிங் நம்பர் நினச்சிக்கிட்டு பார்க்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி நான் சும்மா அப்ராக்சிமேட்டாக பார்ப்பேன். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனிக்காக பெண்டிங் நம்பர் நம்ம பார்க்கல. ஓரளவுக்கு நம்ம பெண்டிங் நம்பர் பார்ப்போம். ஏன்னா எனக்கு என்னோடய தீரியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி, ஏன்னா எஸ்எஸ் இன்றைக்கி வந்து வின்வினே ஃபுல்லாக பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க, ரொம்ப அருமையாக எடுத்திருந்தாங்க. ஏன்னா வந்து நமக்கு ஏ போர்டு 8ஆம் நம்பர் எடுத்தாங்களா, அது ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்ன எடுத்திருந்தாங்க, 4ஆம் நம்பர் எடுத்தாங்க, சி போர்டு 22 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து நமக்கு 0 எடுத்திருந்தாங்க. 0 வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங், 20 நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து பெண்டிங் நம்பர் வந்து அதிகமாக இன்றைக்கி வின் வின் கம்பெனி எடுத்துட்டாங்க நமக்கு. சரிங்களா? நம்ம இதான் எட்டாம் நம்பர் வச்சு பேசிக் எட்டாம் நம்பருக்கு வச்சு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி SS company sorry win win company pending number வச்சு ஆடிருந்தாங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இதில் பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம கணக்கு அப்படி இல்லை. ஆனால் நம்ம கொடுத்த நம்பரில் பெண்டிங் நம்பர் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம அந்த எதிர்பார்த்து நம்ம கொடுக்கல, பார்க்கலாம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் 3. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் உங்களுக்கு 2, சி போர்டில் 8. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 5, சி போர்டில் 4. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 29, சி போர்டில் 0. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 12, சி போர்டிலையும் 12 தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 7. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் 2. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் 18, 13. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 18 13ங்கிற அந்த ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் தான். பட் இல்லைன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 9. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு, சி போர்டில் 9 தான் பேசிக்கே பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் நம்ம திரும்ப கொடுக்குறோம். அதான் ரெண்டு நம்பர் நேற்று 84 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்துச்சோ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நாலு நம்பர் இருக்குது, ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள். எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர் இருக்குது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 922ன்னு கொடுத்தாங்க. அந்த நம்பர் எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குமோ என்னமோ தெரியல எனக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 408 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொடுத்துருக்காங்க ட்ரா நம்பர். அது போக ட்ரையல் நம்பர் உங்களுக்கு ரிசல்ட், அது போக ட்ரா நம்பர் 457. சரிங்களா? இதெல்லாம் வச்சு தான் கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் எனக்கு இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு தான் தோணுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 648, 084, 846, அதே மாதிரி 684, 864, 416, 480, அதே மாதிரி 064, 408, 860, 680, 468, 068. சரிங்களா? இது மாதிரி தான் வருது எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் வந்து இல்லை, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாக நீங்கள் ஆடனாக்கன்னா நமக்கு என்னென்ன இருக்குது, ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து 11 நாளாக பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து 10 நாளாக பி போர்டில் பெண்டிங்கு, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 17 நாளாக மூணாம் நம்பர் பெண்டிங்கு. அதே மாதிரி நாலாம் நம்பர் 29 நாளாக பி போர்டில் பெண்டிங்கு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12 நாளாக பி போர்டில் பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ வந்து 10 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 14 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டுமே நமக்கு பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் இல்லை. இந்த 2 நம்பரை தவிர மற்றது எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். 7 நம்பருமே பெண்டிங்காக தான் இருக்குது. அதில் வந்து எந்த நம்பரு அதிகபட்சமாக ஆட போகிறாங்க அப்படின்னு நம்ம கணக்க முடியுது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எதையுமே நம்ம உங்களை போட்டு குழப்ப விரும்பலை. அதனால் பெண்டிங் நம்பர் கொண்டு வரல. ஏதாவது ஒரு நம்பர் 2 நம்பர் பெண்டிங்காக இருந்தால் நம்ம ஓகே எல்லாம் பெண்டிங் நம்பரில் வருதுன்னு எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாமே பெண்டிங் நம்பர் தானே. 1ஆம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து 8ஆம் நம்பர் வரைக்கும் இன்றைக்கி எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். அப்போ அதை நம்ம எதிர்பார்க்காம அதை விட்டுட்டு கணக்கு என்ன சொல்லுச்சு, கணக்கில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிச்சோம், அதை மட்டுமே நம்ம பேச வச்சு இன்றைக்கி கொண்டு வரோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிருக்கும். ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு அந்த தியரி வைஸாகவும் நமக்கு மேட்ச் ஆகணும். இல்லைன்னா நம்ம அது நல்லா இருக்காது இல்லையா? அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த பவர் போர்டு இதில் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 64 48 08 84 46 60 86 48 84 60 40 06 06, அதே மாதிரி 80 64 80 60. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்னங்க கொண்டு வந்திருக்கோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரக்கூடிய நம்பர்னு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 804. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா 84 தாங்க வின்னிங் நம்பரு, நீங்கள் மிஸ் பண்ண வைங்கன்னு நம்ம நேற்றே திரும்ப திரும்ப பதிவு பண்ண ஒரு விஷயம் தான் 84 தான். ஏன் 84 கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கான நிறைய ரீசன் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வார ரிசல்ட்லேருந்து ஒரு 4 நம்பரும் அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து ஒரு 8ஆம் நம்பரும் கொண்டு வருவாங்கன்னு தான் நம்ம 84 அடிங்க அப்படின்னு போடுங்க அப்படின்னு நம்ம கொடுத்தோம். அது மாதிரி தான் 84 ஆடினாங்க. 84னா என்னங்க, ஏ போர்டு 8ஆம் நம்பர், சி போர்டு 4 நம்பர். நீங்கள் எப்படி போட்டாலும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்திருக்கு ஆல் போர்டில். 84 ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதனால தான் இப்போ 48ன்னு கூட சொல்லலை, 84 தான் தெளிவாக சொன்னேன் நான். 48ன்னு சொல்கிறதா கூட நீங்கள் மாற்றி போட்டிருந்தா கூட காசு போயிருக்கும். ஆனால் நான் தெளிவாக என்ன சொன்னேன், 84 நீங்கள் போடுங்கன்னு தான் சொன்னேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆல் போர்டில் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். சரிங்களா? நீங்கள் 84 நீங்கள் அப்படியே 84 ஆல் போர்டு அப்படியே விட்டுருந்தா கூட வீணாக போயிருக்கும். இல்லை நீங்கள் 8ஆம் நம்பர் 4 நம்பர் தனித்தனி ஆல் போர்டு போட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். சரிங்களா? அதான் சொல்கிற மாதிரி புரியுற மாதிரி. அதில் வந்து இப்போ நம்ம நாளைக்கு என்னங்க இருக்குது, 804ங்க. இதுக்கு என்னங்க மேட்ச் ஆகும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர். ஏன்னா 8க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0க்கு 6, 4க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 நம்பருக்குமே 6ஆம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப பர்டிகுலராகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க ஒன்றுமே இல்லை. 6ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், பட் இருந்தாலும் நமக்கு 3 பொருளுமே மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 0க்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்த 3 நம்பருக்குமே 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகாது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதுதான். சரிங்களா? அப்போ அதை நம்ம எதிர்பார்க்கலாம். அது போக நம்ம கணக்கில் அதான் சொல்லுது, 6ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம்னு காமிக்குது. பார்ப்போம் வருதுன்னா. அதே மாதிரி அடுத்தது வந்து நம்ம 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பரை பற்றி 8க்கு 4, 0க்கு 4, 4க்கு 4. இதுவும் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான். ஏன்னா திரும்ப நம்ம கண்டினியூவாக நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் கொடுக்குறாங்கன்னா அது ரெண்டு ட்ராவுக்காவது அதிகமாக மேட்ச் பண்ணுறாங்க கேரளாவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மேபி ஒரு வேளை 4 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் இந்த பெண்டிங் நம்பர் எப்படி தானே இருக்குது. ஒரு போர்டு பெண்டிங் 29 நாளாக பெண்டிங்கில் இருக்கத்தானே செய்யுது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் நமக்கு இன்னும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான். 8க்கு 8ன்னு வரலாம், 0க்கு 8ன்னு வரலாம், 4க்கு 8ன்னு வரலாம். திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் அந்த போர்டுலேயும் இருக்குது. அதே மாதிரி இதில் 0 0 பொறுத்த வரைக்கும் 8க்கு 0. சரிங்களா? 0க்கு 0, 4க்கு 0. இது தான் நமக்கு அழகாக மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுக்கிங்க எடுங்க. அது போக ப்ளஸ்ஸு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? நீங்கள் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னமோ வருது வருது நீங்களே என்னென்னா எனக்கு என்னமோ பி போர்டில் 1ஆம் நம்பரும் சி போர்டில் 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் எனக்கு வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு கணக்காக இருக்குது. யாராவது இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பி போர்டில் 1ஆம் நம்பர்னால் 1ஆம் நம்பர் 10 நாளாக பி போர்டு பெண்டிங், சி போர்டில் 6 நாளாக வந்து அது பெண்டிங் நம்பர் 6 நாளாக இல்லை, பட் 7 நாளாக பெண்டிங்னு வச்சுங்க. இது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 61, 16 அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு ஆக்சுவலாக கிடைக்கக்கூடிய நம்பர் அதுதான். அதே இல்லை அப்படி இல்லை அப்படின்னா 0 6ன்னு போட்டு பார்க்கலாம். 0 6ன்னு போட்டு பார்க்கலாம். அது பெண்டிங் நம்பரே கிடையாதுங்க. எப்படிங்க சொல்லிங்கன்னா வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது, என்ன பண்ணுறது? இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துங்க. அதிகமான வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான் நம்ம தெளிவாக கொண்டு வந்து கொடுப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே பெண்டிங் நம்பரே தான் வரணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது இல்லையா? பெண்டிங் இல்லாத நம்பர் கூட வின்னிங் நம்பராக வரலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.